சுரேஷ் ஓகேவா? ஓகேவா? ஆ தோழர்களே அனைவருக்கும் வணக்கம். காதல் துதி, இது ஸ்வ இதனுடைய இந்த புத்தகம் எப்படி வந்தது, இந்த எங்கள் பதிப்பகத்தின் மூலமாகிறத ஒரு ச ஒரு சில நிமிடங்கள் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். வழக்கமாக நிறைய விஷயங்கள் சூர்யா வந்து ஆரம்பித்து வைப்பார். இன்றைக்கி அவர் ஆரம்பித்து வைக்காமல் இருக்கார். அதுக்கு முன்னால் குடந்தை அனிதா பேசும்போது சொன்னாங்க, இந்த ஒரு ட்ரையாங்கிள் வந்து லிங்கம் வந்து எங்கெல்லாம் வந்திருக்கு, சிவன் எங்கெல்லாம் வந்திருக்காருன்ட்டு. இதில் இன்னும் சில பின்னணிகள்லாம் இருக்குது. எங்கள் அப்பா பேர் வந்து, என்னுடைய பேர் நல்லுலிங்கம்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா பேர் ராமலிங்கம், எங்கள் தாத்தா பேர் அண்ணாமலை. ஸோ வந்து இது குடும்பமே வந்து அப்படியே அந்த சிவன் தொடர்புடையது அப்படிங்கிற அந்த பெயர், சிவனுடைய பெயருக்கான தொடர்புடையது. ஆனால் வழக்கமாக எப்போவுமே சூர்யா வந்து மேடைகள் எல்லா இடத்துலையும் நானும் சூர்யாவும் இருக்கிற மேடைகளில் கண்டிப்பாக அவர் சொல்லிடுவார். இந்த முறை சொல்லாமல் விட்டுருக்காரு, நான் ஒரு க இறை நம்பிக்கை இல்லாதவன் அப்படிங்கிறத சொல்லிடுவார். சொல்லிட்டாரா? நான் தான் இங்கே கவனிக்கலையோ, வெளில போன டைமில். Okay okay okay. ஆனால் அதுக்கு முன்னால் இப்போ சூர்யா வந்து எப்படி இந்த ஒரு ஆன்மீக பயணத்துக்கு நான் வந்தேன் அப்படிங்கிற ஒரு சொன்னார் இல்லையா, நான் அதுக்கு அந்த இடத்துல நான் எங்கே இருந்தேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லலாம். வழக்கமாக வந்து சின்ன வயசில், ரொம்ப சின்ன வயசுலேருந்து காலையில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருந்தார். காலையில் ஒரு குடம் தண்ணியை கொண்டு போய் பிள்ளையார் மேலே ஊற்றிட்டு அருகம்புல்லை வச்சு அவருக்கு சாத்திட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். இது தொடர்ச்சியாக வந்து நான் ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த வழக்கம். அதுக்கப்புறம் ஸ்கூலெல்லாம் முடித்து கொஞ்ச நாள் போயிட்டு வேலைக்கு போக ஆரம்பித்த காலத்தில் எனக்கு ஒரு நண்பர் அமைஞ்சார். அவர் முதல் முறையாக என்ன பண்ணாருன்னா, திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிட்டுருப்பார். அவர் போயிட்டு வந்திருப்பார் போல, எனக்கு அதெல்லாம் தெரியாது. திருவண்ணாமலை போகலாம் வரியான்னாரு. வாங்க போகலான்னு கிளம்பணும். அங்கேருந்து சேலத்துலேருந்து ஆரணிக்கு பஸ் வரும். மதியம் பன்னெண்டரை மணிக்கு சேலத்தில் கிளம்பும். எல்லாம் போயிட்டு அங்கே விபி பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்கும். பன்னு இதெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து பஸ்ஸில் உட்காந்துட்டார். என்னையும் கூப்பிட்டு வந்து உட்காந்தாச்சு. வந்துட்டு அங்கே கிட்டத்தில் ம திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் போகும்போது தான் பாரு எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. எதுக்கு எல்லாம் நடக்கிறாங்க? மலையை சுற்றி நடந்துகிட்டு இருக்காங்க, இதுதான் கிரிவலம் அப்படின்னாரு. அப்படின்னா அது வரைக்கும் எனக்கு அது தெரியாது. எங்கள் தாத்தா வந்து, எங்கள் சின்ன தாத்தா, அவர் வந்து எவ்வரி கார்த்திகை தீபம் அதுக்கு மட்டும் வந்து திருவண்ணாமலைக்கு தீபத்துக்கு போயிட்டு வருவார், அவர் வந்துட்டு இருப்பார். அது மட்டும் தான் எனக்கு தெரியும். இந்த மாதம் மாதம் கிரிவலம் போகிற வரலாறே எனக்கு தெரியாது. இது மாதிரி தான் நடந்துட்டு போகிறோம். பதினாலு கிலோமீட்டர் நடக்கணும்னாரு. யோ, உன்னை நம்பி வந்ததுக்கு பதினாலு கிலோமீட்டர் என்ன நடக்க சொல்கிறேன்? இதில் என்னன்னா, நான் வீட்டு வாசலை விட்டு வெளியில் வந்தோடனே செருப்பில் கால் வைக்கிறாள், செருப்பை விட்டுட்டு தான் நடக்கணும்ட்டாங்க. பதினாலு கிலோமீட்டர் இது முதல் முறை நடந்தேன். அதுக்கு பிறகு ஒவ்வொரு பௌர்ணமியும் நானும் அவரும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் ஆச்சு. அப்புறம் கார் எடுத்தோம், ஒரு வேன் எடுத்தோம். இப்படி ரெகுலராக வந்து நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து சுற்றிட்டு இருந்தாலும் நான். அதன் பிறகு இளையராஜா ரஜினிகாந்தெல்லாம் வந்துட்டு அந்த கோயிலை ரொம்ப ஃபேமஸ் பண்ணி விட்டாங்க பார்த்தீங்களா. பயங்கர கூட்டம். எனக்கு கூட்டமே ஆகாது. எங்கே கூட்டம்னாலும் நான் போக மாட்டேன், தப்பிச்சு ஓடிடுவேன். இவ்வளவு கூட்டத்தெல்லாம் நம்மளால் போக முடியாது. சரி, வேற என்ன பண்ணணும்? ஆல்டர்னேட் ஒரு அண்ணாமலை கண்டுபிடிக்கணும்ல. ஏற்காடில் ஒரு அண்ணாமலையார் கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு மட்டும்தான் அந்த கோயிலை திறப்பாங்க. அந்த கோயிலில் அந்த பூஜை நடைமுறைகள்லாம் பண்ணுறவர் வந்து ஸ்டீல் பிளான்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு ஆஃபீஸர் அவர். அவர் வந்து அந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் லீவ் போட்டு, அது என்ன கிழமையாக இருந்தாலும் லீவ் போட்டு வந்து கோயிலை திறந்து பூஜைகள்லாம் நடத்துவார். அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இங்கேருந்து காலையில் கிளம்பி ஏற்காடு மலைக்கு போயிட்டு கிளியூர் ஃபால்ஸில் தண்ணியெல்லாம் வந்து நான் போய் குளிச்சுட்டு, அங்கே ஒரு நண்பர் இருக்கார். அதாவது அந்த அண்ணாமலையார் கோவில் அடிவாரத்திலேயே வந்து அங்கே ஒரு தோழர், என்னுடைய நண்பர் ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன், அவரோட எஸ்டேட் ஒன்று இருக்குது அங்கே. அங்கே போயிட்டு ஜாலியாக வந்து அவங்க வீட்டில் சாரி அவங்க வீட்டில் வந்து ரொம்ப அருமையாக சமைச்செல்லாம் தருவாங்க. அங்கே நீட்டாக சாப்பிட்டு நைட்டு வந்து அந்த பூஜை ஸ்டார்ட் ஆகும். அந்த பூஜையை முடித்து கிட்டத்தட்ட ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே ஆகிடும் அந்த பூஜை முடிக்கிறதுக்கு. முடிச்சுட்டு அதன் பிறகு கீழே வந்தோம்னா சுட சுட அவங்க அந்த வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க விறகடுப்பையே வச்சு காஃபி அங்கேயே வந்து விளைஞ்ச காஃபி கொட்டையை வறுத்து அரைச்சி கொடுப்பாங்க. ஒரு பிளாக் காஃபியை குடிச்சு கிளம்புவோம். மிட் நைட்டில் வருவோம். கார்த்திகை மாதத்தெல்லாம் வந்தீங்கன்னா ரோடே தெரியாது, எங்கெங்கேயோ தவறி போய் வேறு வேறு எஸ்டேட்டுக்குள்ளெல்லாம் வண்டியை விட்டு வந்த காலமெல்லாம் உண்டு. பைக்கில் அப்படி போயிட்டு வருவோம். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி வந்து அந்த இடத்துலேருந்து தான் இப்போ வந்து சூர்யா வந்து அந்த எழுத்தின் மூலமாக ஒரு அவருக்கு ஒரு சவால் வந்ததன் மூலமாக வந்தார் இல்லையா, அந்த இடத்துல இருந்து நான் நகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய வாசிப்பு வேறு பக்கம் வந்து அதன் பிறகு நான் இந்த பக்கம் வேறு பக்கமாக வந்தாச்சு. இறை இறை மறுப்பாளனா இறை நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன். இந்த நேரத்தில் வந்து புத்தகம் வரணும். சூர்யா வந்து யாராவது நண்பர்கள், முக்கியமான நண்பர்கள் வந்தாங்கன்னா புத்தகம் போடணும்னா என்கிட்ட கேட்பார். என்கிட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி, நண்பா இந்த மாதிரி சிங்கப்பூரில் இருக்காங்க, கங்கா பாஸ்கரன் பேர், அவங்க ஒரு புத்தகம் போட்டுன்னு இருக்காங்க, போட்டு தர முடியுமா? நான் யாருக்கும் வந்து போட்டு தர முடியுமான்னா முடியாதுன்னு முதல்ல மறுக்கவே மாட்டேன். சூர்யா கேட்குறாரு, போட்டு தர முடியுமா? ஏன் அவர் முடியுமான்னு கேட்குறாரு? அடுத்தது அவர் சொல்கிறார், இல்லை அவங்க வந்து சிவனை பற்றி பாடல் எழுதியிருக்காங்க. அப்போவும் நான் வந்து முடியாதுன்னு சொல்லலை. எந்த கண்டென்ட்டாக இருந்தாலும் எனக்கு கண்டென்ட் அனுப்புங்க. முதல்ல வந்து கண்டென்ட்டை வாசிப்பு, அதில் உள்ள என்ன இருக்குது அதை தான் வந்து நான் பார்ப்பேன். அனுப்ப சொன்னேன், அனுப்புனாங்க, வாங்கிட்டு போடலான்ட்டேன். ரொம்ப காரணம் ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, எனக்கு வந்து இது சிவன் பாடலாக தெரியல, வெறும் லவ் போயம்ஸ். கவிஞர் மு முருகேசுடைய முத்தம் என்பது உதடில் இல்லைன்னு ஒரு புத்தகம், முழுக்க காதல் கவிதைகள். என்னை பொறுத்தவரையிலும் இது முழுக்க காதல் கவிதைகள் அடங்கிய ஒரு அற்புதமான தொகுப்பு. லவ் பண்ணுற யாரை வேணால் லவ் பண்ணலாங்க, யாரும் யாரையும் வந்துட்டு கேள்வி கேட்க முடியாது. இன்னொன்று, ஒன் சைடு லவ், பிரச்சனையே கிடையாது. எந்த வன்முறைக்கும் இடம் இல்லை, எந்த பாதகமும் இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஒன் சைடாக லவ் பண்ணால் நீங்கள் எவ்வளோ வேணால் லவ் பண்ணிக்கலாம். அங்கேருந்து இப்போ லவ் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல், முக்கியமாக ஒன் சைடு லவ்ல என்ன ஒரு ப்ளஸ் அட் அட்வான்டேஜ்னா, அங்கேருந்து நமக்கு லவ் வந்தே ஆகணுங்கிற கண்டிஷனே கிடையாது. அன்கண்டிஷனல் லவ்ங்கிறது ஒன் சைடு லவ் தான். அதை வந்து நீங்கள் திருப்பி எதிர் பிரதிபலனே எதிர்பார்க்கறது கிடையாது. இப்போ சிவன் வந்து உங்களை லவ் பண்ணி ஆகணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் ஒரு வேளை இருந்தாலும் கூட, அவர் இதை படித்தாலும் கூட, இவங்க இப்படியெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அது என்ன சொன்னாங்க, அங்கேருந்து கைலாயம் விட்டு இறங்கி வா, இவங்க எதுவும் சொல்லும்போது சொன்னாங்க. அது என்னன்னா, வீட்டோட மாப்பிள்ளையா வந்துரு, இதுக்கு வந்து தயாராகவே இருக்க மாட்டாங்க. என்ன மாதிரி ஆளாக இருந்தாலும் டக்குன்னு கிளம்பி போயிடுவோம். நமக்கு வேலை மிச்சம் பாருங்க. உழைக்கிறது அவ்வளோ கஷ்டங்க, உழைக்காம வந்து உட்காந்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. நம்மளை ஒரு பொண்ணு வச்சு வாழ்நாள் பூரா காப்பாற்றுங்கிறதுனா அதை விட என்னங்க வேணும்? ஜம்முன்னு போய் உட்காந்துடலாம், அழகாக செட்டில் ஆகிடலாம். அதெல்லாம் இல்லாமல் அந்த ஆளும் வரமாட்டேங்கிறாரு, இவங்களும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து அருமையான காதல் கவிதைகள். நீங்கள் அந்த சிவன் எங்கெல்லாம் எழுதியிருக்காங்களோ அல்லது எம்பமானோ எது வேணா இருக்கட்டும், அந்த ஸ்பேஸை எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா பாய் பெஸ்டி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்களேன். அந்த இடத்துல போட்டுக்கிட்டிங்கன்னா அற்புதமான காதல் கவிதைகள். இன்னொன்று, நீங்கள் வந்து இலக்கியங்கள் வாசிக்கிறதுக்கு இப்போ பக்தி இலக்கியங்கள் மிக முக்கியமாக வந்து பக்தி இலக்கியங்கள் மேலே பெரியார்லாம் தீவிரமான விமர்சனங்கள் வச்சார். ஆனால் முக்கியமாக நம்ம அதில் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, அந்த காலகட்டத்தை தமிழை தாங்கி பிடித்தவை பக்தி இலக்கியங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமான இடம். நமக்கு எல்லா எல்லா இடத்துலையும் இந்த மொழி கலப்பு இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற காலத்துலையும் பக்தி இலக்கியங்கள் பல்வேறு இடத்துல தமிழை வந்து மொழியை தாங்கி பிடித்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நமக்கு ஒரு இலக்கிய வரலாற்றை கொடுத்திருக்கின்றன. இடையில வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட சங்க காலத்துக்கு பிறகு பக்தி இலக்கிய காலம் வரைக்கும் இடையில என்னாச்சுன்னே தெரியல. அதன் பிறகு பக்தி இலக்கிய காலம் வரும்போது தான் மறுபடியும் நம்ம இலக்கியங்கள் பக்கம் வர்றோம். அப்போ அந்த இலக்கிய காலத்தை ஒரு தொடர்ச்சியை வந்து பக்தி இலக்கியங்கள் கொடுத்துருக்கு. தப்பே கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக நம்பலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களை போகிற நாங்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்களாக இருக்கலாம், யாரையும் தடுக்கிறதில்ல. கடவுளை நீங்கள் ஏன் நம்புறீங்கன்னு கேட்கறதில்ல. அதுதான் வந்து இப்போ நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கான நம்பிக்கை. இப்போ என்ன சொல்கிறது, யாராவது ஒருத்தவங்க உதவி பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம், ஒரு நண்பர்கள் நல்லவங்களாக இருப்பாங்க நம்புகிறோம், எல்லாம் நம்பிக்கை. அதே போல் இதுவும் ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மீது நமக்கு எந்த விதமான காழ்ப்பும் எந்த விதமான விமர்சனங்களும் கிடையாது. ஆனால் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா இது ஒரு அன்பின் வெளிப்பாடு, கடவுள் மீதான ஒரு அன்பின் வெளிப்பாடு. இன்னைக்கு காலையில் நான் எழுதும்போது கூட அதான் எழுதியிருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த போஸ்ட் கூட நான் ஷேர் பண்ணல, இருக்கிற ஒர்க் டைட்டில் இன்விடேஷன் கூட நான் ஷேர் பண்ண மறந்துட்டேன். காலையில் வந்து யாரோ போஸ்ட் பண்ணிருக்கும்போது ஆஹா இவங்க டைம் லைனில் போய் பார்த்தா எல்லாத்தையும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியாக வச்சுருக்காங்க, ஷேர் பண்ணவே முடியல. அனிதா டைம் லைனில் இருந்த ஒரு போஸ்ட் எடுத்து நான் ஷேர் பண்ணி விட்டேன். அப்போ தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், அரங்கனுக்கு ஒரு ஆண்டாள். ஆ இதையும் சொல்லணும். நுழைப்புலம் வந்து ஒரு வாசிப்பு குழு வச்சுருக்கோம். எல்லாரும் வந்து அங்கே ஒரு திடீர்னு வந்து அதில் முழுக்க நிறைய நீங்கள் பெரியாரியம், முற்போக்கு, கடவுள் நம்பிக்கை இந்த மாதிரி டீ ஆட்களாகவே சேர்ந்துருக்கீங்க, அதையே பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்தப்ப ராஜா நான் ராஜா மகள்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க எழுதின அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு சட்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து அரங்கனுக்கும் ஆண்டாளுக்கும் இடையே கடித போக்குவரத்து நடக்கிற மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க அவங்க. அந்த புத்தகம் குறித்த அறிமுகத்தை நான் தான் பேசினேன். அதில் அது ஒரு கடித இலக்கிய வகைமை. இன்றைக்கி கடித இலக்கிய வகைமை ரொம்ப குறைவாக இருக்குது. இலக்கிய வகைமையில் கடித இலக்கியம் ரொம்ப முக்கியமானது, அது ரொம்பவே குறைவாக இருக்குது. நமக்கு இப்போ எல்லாம் வந்து வாட்ஸ்அப் இலக்கியத்துக்கு வந்துட்டோம். அதனால் வந்து கடித இலக்கியம் கடிதம் எழுதுறதுங்கிறதே குறைஞ்சிருச்சு. அந்த இலக்கிய வகைமையில் வந்து அந்த புத்தகம் அது வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். அது இதே போல் தான் அவங்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க, அதுக்கு இவர் ஒரு லெட்டர் அனுப்புவாருங்கிற மாதிரி அந்த அந்த புத்தகம் எழுதியிருந்தாங்க. அந்த வகைமை குறித்தும் பேசினேன். பக்தியின் மீதோ கடவுள்கள் மீதோ எங்களுக்கு எந்த விதமான காழ்ப்பும் எந்த விதமான கோபமும் கிடையவே கிடையாது. அந்த நம்பிக்கை வந்து இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் ஓகே. அது எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிடிப்பு தேவைப்படுது. யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போனால் ஒரு ஆள் இருக்காங்க, நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதரவு தேவைப்படுது. என்ன தான் என்ன பேசினாலும், எவ்வளோ முற்போக்கு பேசினாலும், நான் வந்து இப்படி தான் அப்படிங்கிறலாம் பேசினாலும் கூட தோளில் வந்து தோல் அணைச்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஆறுதல். அந்த ஆறுதலை தேடுறவங்கள தான் எல்லாருமே இருக்கும். எல்லாரும் சக மனிதர்கள் தான், ஹியூமன் பீயிங்ஸ் தான் எல்லாருமே. ஒருத்தருக்குள்ளேயும் ஒருத்தர் எல்லாம் தான் இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய எங்களுக்குள்ள என்ன கான்ட்ரவர்சிஸ்னாலும் முதல்ல நானும் லதா வந்து டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். வெளியில் ஒரு சொ சொசைட்டியில் ஒரு கான்ட்ரவர்சி வருதுன்னா சட்டுன்னு அவங்களுடைய வியூ என்னவா இருக்குது, நம்மளுடைய வியூ என்னவா இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். அந்த மாதிரி இது யார் மீதும் வந்துட்டு உலக ஒட்டுமொத்த உலகமும் அன்புமயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்களுடைய சித்தாந்தமாக இருக்க முடியும், அவங்களுடைய கருத்தாக இருக்க முடியும். அதனால் வந்து இறை மறுப்போ இறை நம்பிக்கையோங்களாம் தாண்டி இது ஒரு அற்புதமான காதல் தொகுப்பு. இந்த காதல் தொகுப்பை வெளி எழுதி எழுதிய கங்கா பாஸ்கரன் அவர்களுக்கும், இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நண்பு அன்பு அருமை நண்பு அன்பு அமிர்தம் சூர்யா அவருக்கும் மற்றும் இந்த அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பும் நன்றியும் வணக்கம்.
தையல் விடமாட்டேன்றாங்க. இந்த அமைப்பு வந்து இந்த இதே அரங்கத்தில் தான் வந்துட்டு இந்த நாற்கரம் தொடங்கணும். இதில் வந்து பகுதி பகுதியாக பிரித்தோம். குடந்தை அனிதாவினுடைய கவிதைகள் போடும்போது அதை கொட்டாரங்கிற ஒரு அமைப்பில் கொண்டு வந்தேன். கொட்டாரங்கிறது முழுக்க கவிதைகளுக்கான ஒரு பிரிவு, தையல்ங்கிறது பெண்கள் எழுதக்கூடிய இலக்கியத்துக்கான ஒரு பிரிவு. அந்த வகை மேலே வந்து அது தையல்ங்கிற லோகோவெல்லாம் அப்பயே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து புத்தக வெளியீட தொடங்காமல் இருந்தோம். கங்காவினுடைய புத்தகம் வந்து முதல் புத்தகமாக வெளியாகி இருக்கிறது தையல் அமைப்பில். மகிழ்ச்சி, நன்றி.
என்னதான் நீங்க கடவுள் மறுப்பாளரா இருந்தாலும்.
ஒரு சின்ன மன்னிப்பு, ஏன்னா புத்தகத்தை எனக்கு வந்து கங்காவை அறிமுகப்படுத்தினது குடந்தை அனிதா. நான் பேசும்போது நண்பர் சூர்யான்னு சொன்னேன் நான். ஏன்னா சூர்யாவும் நிறைய புத்தகங்களை தொடர்ந்து எனக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பாரா, இருக்கிற கன்ஃபியூஷனில் என்ன இருக்குங்கிறதே மூளையை வேலை செய்யலை. அதனால் வந்து நண்பர் சூர்யான்னு சொன்னேன். அவங்க அனிதா தான் வந்து அதை அறிமுகப்படுத்தினாங்க. அது செய்தி ஒன்று. ரெண்டாவது, அந்த ஓவியங்கள் குறித்து நான் குறிப்பிடணும்னு நினச்சிருந்தேன். அவங்க அந்த ஓவியங்களை வாங்கி அவங்க சகோதரி மூலமாக, ஆக்சுவலி வந்து அது what to say, கேன்வாஸில் கேன்வாஸில் அவங்க பெயிண்ட் பண்ணி, டிஜிட்டல் பெயிண்டிங் கிடையாது, கேன்வாஸில் பெயிண்ட் பண்ணி சிங்கப்பூர்லேருந்து அவங்க சிஸ்டர் மூலமாக கொடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்க சிஸ்டர் வந்து தண்டையார்பேட்டிலேருந்து ட்ரெயினில் வந்து தாம்பரம் ஸ்டேஷனில் கொடுத்தாங்க. ஒரு சூட் கேஸ் மாதிரி வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கேஸில் கொடுத்தாங்க. நான் வாங்கிட்டு போயிட்டு ஆஃபீஸில் வச்சு தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. எல்லாமே வந்து ஏ த்ரீ சைஸில் இருந்தது. ரொம்ப அற்புதமான ஓவியங்கள். இதில் என்னென்னா மாடர்னாகவும் வந்து சிவனை வரைஞ்சிருந்தாங்க. அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் இதில் வழக்கமான சிவன் எப்படி இருப்பாரோ அது மாதிரியும் வரைஞ்சிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் அவங்க வந்து ஸ்ட்ரோக்ஸும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லாமே வந்து வாட்டர் கலரில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்து. நான் உங்களுக்கு கங்கா அவங்ககிட்டையும் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீக்கில் திடீர்னு வந்து ஒருத்தங்க எனக்கு மெசேஜ் போடுறாங்க, நான் சிங்கப்பூர்லேருந்து உங்கள் கங்கா உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, எனக்கு வந்துட்டு ஒரு அட்ரஸ் அனுப்பிச்சாங்க, இந்த அட்ரஸ்க்கு புத்தகம் அனுப்பணும், அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நான் அனுப்பி விட்டுட்டேன். புத்தகத்தை அனுப்பிச்சிட்டு நானும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்கள்ட்ட இந்த மெசேஜ், புத்தகம் வந்து சேர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க, நீங்கள் வந்து எந்த தகவலுமே எனக்கு சொல்ல, புத்தகம் அனுப்புறதே எனக்கு தெரியாது, நாங்கள் நீங்கள் அனுப்ப சொன்னீங்க அனுப்பிட்டேன் அப்படின்னு மட்டும் திரும்ப ரிப்ளை போட்டேன். அப்புறம் தான் வந்து அவங்க சொன்னாங்க, நான் தான் வந்து அந்த பிரியா ஜெயக்குமார், இந்த ஓவியங்கள் வரைஞ்சது நான் தான். நாங்கள் அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட அந்த ஓவியங்கள் குறித்தும் கொஞ்சம் கருத்துக்கள் பரிமாறிட்டேன். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரசித்த ஓவியங்கள். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ரெண்டு விஷயம் பிடிக்கும். ஓவியங்கள் வரைகிறது அப்படின்னா சும்மா நான் எங்கேயாவது உட்காந்து கிரிக்கெட் இருந்தால் கூட ரெண்டு விஷயம் செய்வேன். நான் சொன்னேன் இல்லையா ஆன்மீக பயணம் அப்படின்ட்டு, பிள்ளையார் வரைவேன். சும்மா அது ரொம்ப ஈஸி, பிள்ளையார் வரைகிறது ரொம்ப ஈஸி, ஈஸியாக வரைகிறது. இன்னொன்று பாரதியார். நீங்கள் தலப்பா வரைஞ்சி ஒரு மீசை மட்டும் போட்டால் போதும், ஃபேஸ்லாம் கூட வரையணுங்கிறதில்ல, டக்குன்னு வந்து பாரதியாராக பண்ண முடியும். அதனால் இந்த ரெண்டும் வந்து எனக்கு எங்கே உட்காந்தாலும் உடனே உடனே வரைகிறதுக்கு வரும். அவங்க அந்த சிவனை வரைஞ்சிருந்த பேட்டர்ன்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப எனக்கு ஓவியங்கள் மேலே கொஞ்சம் ஈடுபாடு உண்டுங்கிறனால ரொம்ப அற்புதமான படைப்புகள். அவங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த புத்தகங்கள் கவிதைகளோடு ஓவியங்களும் இணைந்தது. அது ரொம்ப ஒரு கலைப்படைப்பாக வந்திருக்கு. அந்த ஓவியங்களுக்கு பின்னாடி வந்து எந்த கவிதைகளும் வந்துடாத மாதிரி த தனித்தனியாக வந்து பேஜஸ் கொடுத்து தான் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப எனக்கே வந்து ஒரு பிடிச்ச தொகுப்பாக வடிவமைப்புலேயே அது ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால் வடிவமைப்பாளருக்கும் என்னுடைய நன்றி சொல்லணும். அதுக்காக தான் நன்றி.
இந்த நேரத்தில் அடுத்து புத்தக திருவிழா வருது. புத்தக திருவிழா ஒட்டி நிறைய பேர் வந்து புத்தகம் கொண்டு வராங்க. யார் சுபியோட புத்தகம் வருது, அடுத்து அவங்க நிகழ்ச்சியும் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் வந்திருந்து அவங்கள வாழ்த்தணும். அடுத்து குழந்தை அனிதாவோட சிறுகதை தொகுப்பும் வரப்போகிறது. இன்னும் வேற யாராவது புத்தகம் வந்திருந்தால் அவங்களுடைய நூலும் சிறப்பாக வெளியீடுக்கான வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம், நீங்க இது வரைக்கும் சொன்னீங்க, ப்ரைஸை பற்றியே பேசவே இல்லை. எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துருவீங்களா என்ன?
புத்தகத்தினோட விலை
இலவசம்.
சொல்லுங்க, யாருமே மென்ஷன் பண்ணவே இல்லை.
புத்தகத்தின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். தாராளமாக வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாய். அந்த ஓவியங்கள் ஒரு ரூபாய், அந்த ஓவியங்களுக்கே வந்து நீங்கள் அந்த விலையை வந்து அதை விட கூடுதலான தொகையை கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான ஓவியங்கள், கவிதைகளுக்கும் சேர்த்தா கூடுதலாக கொடுக்கலாம். ஆனால் புத்தகத்துக்கு உரிய விலை மட்டும் கொடுத்தால் போதுமானது. தள்ளுபடி விலையில் நீங்கள் நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். மகிழ்ச்சி.
இந்த பக்கத்தில்.